செவியன் எனும் பாடலை ஞானப்பால் அருந்திய பச்சிலங்குழந்தை பாடக் கேட்டும் கேள்வியுற்றும் அனைவரும் வியப்பில் ஆழ்ந்து புகழ்ந்து துதித்தனர். பிள்ளையாரை தனது தோளில் சுமந்து திருவீதி வலம் வந்து தன் இல்லம் அடைந்தார் சிவபாத இருதயர். மறுநாள் சம்பந்தர் தோணியப்பரையும் தமக்கு ஞானப்பால் அருளிய பெரியநாயகி அம்மையையும் வணங்கினார். பிறகு திருக்கோலக்கா எனும் சிவஸ்தலத்தை தரிசிக்க விரும்பி விரைந்து சென்றார். தந்தையாரோடும் சிவனடியார்களோடும் திருக்கோயிலை சென்றடைந்த சம்பந்தர் திருக்கோயிலை வலம் வந்து மடையில் வாழை பாய எனும் பதிகத்தை கைத்தாளமிட்டு பாடினார். கைத்தாளமிட்டு பாட சம்பந்தரின் கைகள் சிவந்து போயின. அப்போது பிள்ளையாருக்கு நமசிவாய என்ற பஞ்சாட்சரம் எழுதப்பெற்ற பொற்தாளத்தை பலரும் காணும்படி ஈந்தருளினார் சிவபெருமான். அத்தாளங்களை தம் தலைமேலே கொண்டு போற்றி மகிழ்ந்தார் பிள்ளையார். அன்று முதல் இத்தல ஈசன் திருத்தாளமுடையார் என்றும் சப்தபுரீஸ்வரர் என்றும் அழைக்கப்படலானார். பொற்தாளத்திற்கு ஓசை வழங்கிய அம்பிகை ஓசை கொடுத்த நாயகி என்றும் பெயர் பெற்றார். இந்த அற்புத வரலாற்று நிகழ்வினை சுந்தரர் இத்தலம் பற்றி பாடிய திருமுறை பதிகத்தில் நாளும் இன்னிசையால் தமிழ் பரப்பும் ஞான சம்பந்தனுக்கு உலகவர் முன் தாளம் ஈந்தவனை கோலக்காவினிற் கண்டுகொண்டேனே என்று போற்றியுள்ளார். நீரை தேக்கி வெளிவிடும் மடையில் இளம் பெண்கள் நீரில் குடைந்து நீராட அப்பொய்கையில் வாளை மீன்கள் துள்ளி பாய்கின்றன. இத்தகைய அழகிய காட்சி நிறைந்த ஊரில் இருக்கும் பெருமான் மாப்பிள்ளை கோலத்தில் பட்டாடை உடுத்தாமல் நீண்ட சடை சடையில் பிறையை தாங்கி உடலெங்கும் திருநீறு சாம்பலை பூசி கிழிந்த கோவண ஆடை உடுத்தி தனக்கென்று எதுவும் இல்லாதவன் போல் காட்சி அளிப்பது ஏன்? ஆம், இவ்வுலகத்தில் உள்ள உயிர்கள் உய்வு பெறுவதைத் தவிர வேறெண்ணம் கொள்ளாதவன், தனக்கென்று எதுவும் விரும்பாதவன். அக்கருணையின் அடையாளமாக நீண்ட சடையில் கங்கை நீரின் சீற்றத்தை அடக்கி இவ்வுலகை காக்கின்றான். தான் செய்த தவறை உணர்ந்து அடைக்கலம் தேடி வந்த பிறையை தன் தலைமேல் சூடிக் கொள்கிறான். சுகபோகம் தரும் உடலும் ஒரு நாள் சாம்பலாகும் என்ற தத்துவத்தை உணர்த்தவே திருநீறு பூசிக்கொள்கிறான். கூட்டை விட்டு செல்லும் உயிருக்கு இவ்வுலகில் எதுவும் சொந்தமில்லை என்பதை உணர்த்தவே இவ்வேடம் கொள்கிறான் சிவபெருமான்.
மடையில் வாழை பாய மாதரார் குடையும் பொய்கை கோலக்காவுளான்.
மடையில் வாழை பாய மாதரார் குடையும் பொய்கை கோலக்காவுளான் மடையில் வாழை பாய மாதரார் குடையும் பொய்கை கோலக்காவுளான் மடையில் வாழை பாய மாதரார் குடையும் பொய்கை கோலக்காவுளான். சடையும் பிறையும் சடையும் பிறையும் சாம்பர் பூச்சும் சடையும் பிறையும் சாம்பல் பூச்சும் சடையும் பிறையும் சாம்பல் பூச்சும் கீழ் உடையும் கொண்ட உருவம் என்கொலோ உடையும் கொண்ட உருவம் என்கொலோ கீழ் உடையும் கொண்ட உருவம் என்கொலோ. ஓ.
அற்புதங்கள் இத்தலத்தில் அத்தோடு நிற்கவில்லை. என் மகன் விஷிக்கு ஏழு வயசு ஆகுது. இன்னைக்கு வரைக்கும் அவன் ஒரு வார்த்தை கூட பேசல. அவனுக்கு பேச்சு வர்றதுக்காக நான் பார்க்காத வைத்தியம் இல்லை. நான் எவ்வளவோ தர்ம காரியம் செய்யறேன் மாமா. ஆனா கடவுள் என்னை ஏனோ இப்படி சோதிக்கிறான். வருத்தப்படாத, நான் சொல்றத கேளு. நீ ஒரு வாட்டி திருக்கோலக்காவுக்கு குடும்பத்தோட போயிட்டு வா. விஸ்வநாதனுக்கு நிச்சயம் பேச்சு வரும். சம்பந்தருக்கு கொன்றைவனநாதர் பொற்றாளம் வழங்கிய தலம் அது. உண்ணாமலை அம்மன் அதற்கு ஓசை கொடுத்ததால அவளை அந்த ஊர் மக்கள் ஓசை கொடுத்த நாயகின்னு போற்றி கொண்டாடுறாங்க. இதை கேட்ட அவர் மனைவி மந்தாக்கினி அன்றிரவு பூஜை அறையில் தாம் அணிந்திருந்த தங்க வளையல்களை கழற்றி அம்பாளின் முன் வைத்து, என் மகனுக்கு பேச்சு வந்தா உனக்கு நான் தங்கத்தாலே தாளம் செய்து கொடுக்கிறேன் தாயே என்று வேண்டிக் கொண்டார். அன்றிரவு மனமுருகி வேண்டினார் மந்தாக்கினி.
மறுநாள் காலையில் சமையல் அறையில் நின்றிருந்த மந்தாக்கினியிடம் அம்மா என்று அழைத்தபடியே ஓடி வந்தான் சிறுவன் விஸ்வநாதன். அதை கண்ட மந்தாக்கினி கண்ணீர் மல்க இறைவனின் கருணையை போற்றினார். பின்பு ஒரு நாள் மகனுடன் திருக்கோலக்கா சென்று தனது